இந்த ரமலான் மாதம் நமக்கு வந்த நோக்கமே நம்முடைய பாவங்களை எல்லாம் அழித்து நம்மை புனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான். தராவீஹ் தொழுகையை தொழுவதனாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நான்காவது நாள் இரவு பள்ளியிலே இடம் பத்தலை அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் நிரம்பிடுச்சு. இந்த செய்தி மக்களுக்கு வந்து பரவி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, புனிதமான ரமலான் மாதம் நம்மை சந்தித்து விட்டது. அந்த ரமலான் மாதத்தினுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் ரமலான் முபாரக். புனிதமான ரமலான் மாதத்தை இறைவன் நமக்கு கொடையாக வழங்கியிருக்கிறான். அந்த ரமலான் மாதத்திலே நாம் வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றியதில் மிகவும் முனைப்பு காட்ட வேண்டும். நோன்பு வைப்புகிறோம் அல்லவா, அதுபோன்று இரவிலே நின்று வணங்கவும் வேண்டும். அந்த தொழுகைக்குத்தான் தராவீஹ் தொழுகை என்று சொல்லுவார்கள். அந்த இரவிலே நின்று வணங்க வேண்டும். இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் காம ரமலான், யார் ரமலான் மாதத்திலே நின்று வணங்குகிறார்களோ, ஈமானன் இறை நம்பிக்கையோடும், வஹத்திசாபன் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும், ஒஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரிலேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ரமலான் மாதம் நமக்கு வந்த நோக்கமே நம்முடைய பாவங்களை எல்லாம் அழித்து நம்மை புனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான். புடம் போட்ட தங்கமாக நம்மையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரமலான் மாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போ ரமலான்கிற வார்த்தையை கூட பாவங்களை அழித்தல் எரித்தல்ங்கிற பொருளை கொண்டுதானே அமைஞ்சிருக்குது. இப்போ ரமலான்னு சொல்லுவோம் அல்லவா, இந்த ரமலான்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அரபி மொழியில் அப்படின்னு கேட்டால் எரித்தல் என்பது பொருளாகும். பாவங்களை எல்லாம் எரித்து விடுவதால் அந்த மா அந்த மாதத்திற்கு ரமலான் என்று பெயர் சூட்டப்பட்டிருப்பது மிகவும் பொருத்தமானதாக தான் அமைந்திருக்கிறது. ஆனால் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே அந்த மாதத்துக்கு ரமலான் தான் பேர், அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக இந்த நோன்பு வைத்தால் நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுவது மாதிரி தராவீஹ் தொழுகையை தொழுவதனாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவீஹ் தொழுதாங்களா? நோம்புல நின்று தொழுதாங்க. அப்படி பார்த்தோம், தராவிங்கிற வார்த்தையை பின்னால் வச்சுக்கிடுவோம். நோம்புல நின்று தொழுதாங்களா அப்படின்னு சொன்னால் நோம்புல நின்று தொழுதுருக்காங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் முதலாவது இரவு அன்னைக்கு மஸ்ஜித் நபவியில் தொழுகிறாங்க. அவங்க கூட சில சஹாபா பெருமக்களும் தொழுகிறாங்க. அடுத்த நாள் இந்த செய்தி பரவி ரெண்டாவது நாள் இரவு கொஞ்சம் அதிகமான கூட்டம் வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தொழுகை நடத்துகிறாங்க. மூன்றாவது நாளும் இந்த செய்தி பரவி இன்னும் அதிகமான மக்கள் வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தொழுகை நடத்துகிறாங்க. நான்காவது நாள் இரவு பள்ளியிலே இடம் பத்தலை அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் நிரம்பிடுச்சு. இந்த செய்தி மக்களுக்கு வந்து பரவி. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரலை. எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, வரலை. சுபுக்கு தான் வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ சொன்னாங்க, அருமை தோழர்களே, உங்களுடைய உணர்வுகள் என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியுது. நான் ஏன் தெரியுமா வரலை? நான் ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு தொழுகை நடத்தினா அது உங்களுக்கு கடமையாகி போய்விடுமோ என்று நான் அஞ்சினேன். உங்களுக்கு சிரமமாக போயிடும், அதனால தான் நான் வரலை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் இரவு நேரத்தில் நின்று தொழுது இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் அல்லவா? சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், அவங்க தான் ஹலீஃபாவாக இருக்கிறாங்க. பள்ளிவாச பக்கமாக போகிறாங்க ரமலான் மாதத்தில். அந்த இரவு நேரத்தில் மக்கள் பல பிரிவுகளாக நின்று தொழுதுட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள், அங்கே ஒரு ஜமாத்தி, இங்கே ஒரு ஜமாத்தி, இப்படி பல பிரிவுகளாக தொழுதாங்க. இதை பார்த்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு முடிவு பண்ணாங்க, இவர்கள் எல்லோரையும் ஒரே இமாமுக்கு பின்னால் நிறுத்தினா எவ்வளவு அழகாக இருக்கும் என்று நினைத்து முடிவும் எடுத்து உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஹாஃபில், அவங்க ஹாஃபிலாக இருந்தாங்க. அவங்க குர்ஆனில் மனம் செய்து ஹாஃபில். அதனால் அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்கள் மக்களுக்கு தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லி. அதனால் அடுத்த நாள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு இமாமா நிற்கிறாங்க. எல்லா சஹாபா பெருமக்களும் மௌமுங்களாக நிற்கிறாங்க. ஒரே ஜமாத்தான் நடக்குது. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, எவ்வளவு அழகான பித்அத்து அப்படின்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதுவும் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்க பித்அத்து என்று சொன்னது அந்த தொழுகையே பித்அத்து என்பதல்ல, நின்று போன தொழுகையை மறுபடியும் புதுப்பித்தது, அதைத்தான் பித்அத்துங்கிறாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுகிட்டு இருந்தது தானே அது. ஆனால் அவங்க மும்மத்துக்கு கடமையாருமோ அப்படின்னு சொல்லி தான் நிறுத்தினாங்க. அந்த ஒரு காரணம் இங்கே பொருந்தாது தானே. ஒரு இறைத்துவ சலாசம் அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தால் கடமையாகும். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி இல்லையே, அவங்க இறைத்தூதர் கிடையாது. அவங்க ஆரம்பித்தாங்க, மக்களும் சொல்கிறாங்க கடமையாகிவிடும் அப்படிங்கிற அச்சம் இங்கே ஏற்படாது. அதனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி செஞ்சாங்க. சரி, அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த த தொழுகை, இரவு தொழுகை வச்சுக்கோம், ரமலானிலே இரவிலே நின்று தொழுவது என்று வச்சுக்கிடுவோம். சரி, எத்தனை ரக்கா தொழுதாங்க? இப்போ அந்த கேள்வி வருதுல.
அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தனை தொழுதாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன் அவங்க தான் நமக்கு வழிகாட்டி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபி ரமலான இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் இருபது ரக்காத்து தொழுவாங்க, வித்திரையும் தொழுவாங்க. இந்த ஹதீஸ் பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு அபி ஷைபாவிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ எத்தனை ரக்காத்து தொழுவது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியதின் அடிப்படையில் இது இதுதான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அந்த மஸ்ஜித் நபவியிலும் சரி, அதே போல் மக்காவில் இருக்கக்கூடிய காபா மஸ்ஜித் ஹராம் பள்ளிவாசல் அங்கேயும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, இவங்க யார்? ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதில் பிறந்தவங்க, ரெண்டாம் நூற்றாண்டில் பிறந்தவங்க, வாழ்ந்தவங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த மக்காவில் பி பலதினா மக்கா, எங்கள் ஊர் மக்காவில் தராவீஹு இருபது ரக்காத்து தான் நடந்துக்கிட்டு வருது அப்படிங்கிறாங்க. திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இந்த கூற்று. அப்படின்னு சொன்னால் அப்போதிலே இருந்து இதுவரைக்கும் இருபது ரக்காத்துகள் தான். அந்த சவுதி அரபு நாட்டில் வேறு வேறு ஊர்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்லாம் எட்டு ரக்காத்தாங்க நடக்குது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அது நமக்கு பேச்சே கிடையாது. ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது எந்த பள்ளிவாசல் இருந்ததோ அந்த பள்ளிவாசலில் இப்போ எத்தனை ரக்காத்து நடக்குது அதை தான் நம்ம பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது மதீனாவில் மஸ்ஜித் நபி இருந்துச்சா, இப்போ அந்த மஸ்ஜித் நபவியில் இருபது ரக்காத்து நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது மக்காவில் மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் இருந்ததா, காபா இருக்க பள்ளிவாசல்? ஆமாம், அந்த பள்ளிவாசலில் இருபது ரக்காத்து தான் நடக்குது. ஆனால் இப்போ நான் கேள்விப்பட்ட சமீபத்தில் இப்போது மன்னராக இருக்கிற அந்த சல்மான்கிறவர் இந்த நிறைய இஸ்லாமிய சட்டத்தையெல்லாம் மாற்றி மாற்றி மற்ற வெளியில் மேற்கத்திய நாடுகள் மாதிரி கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத சில அவருடைய நடவடிக்கை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே போல தான் இந்த தராவி விஷயத்தில் கூட இந்த வருஷம் எட்டு தான் நடக்கணும் அப்படின்னு அவர் சட்டம் போட்டிருக்காங்கிற தகவல் வந்திருக்குது. அது எப்படி ஆக போகுது அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் கூட அவர் அப்படி செய்தாலும் தவறு தவறு தான். ஏன்னா அன்று தொட்டு இன்று வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்திலே இருந்து, சஹாபா பெருமக்கள் காலத்திலே இருந்து இதுவரைக்கும் நடந்ததை அவர் மாற்ற முனைந்தால் அதற்குண்டான விளைவை அவர் சந்தித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்க, இந்த இருபது ரக்காத்து தொழுகைக்கு தராவீஹ்ன்னு சொல்கிறோமே, இந்த தராவிங்கிற வார்த்தை சஹாபா பெருமக்கள் காலத்தில் இருந்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் அமர அலியுன், அலி ரலியல்லாஹு கட்டளையிட்டாங்க, ரஜுலன் ஒருவருக்கு, ஐ யுசல்லிய பின்னாசி, மக்களுக்கு நீங்கள் தொழுகையை நடத்துங்க, ஹம்ச தர்விஹாத்தின் அஞ்சு தர்விஹாக்கள் தொழுகை நடத்துங்க, இஷ்ரீன் ரக்காத்தன் அதுதான் இருபது ரக்காத்து. இந்த ஹதீது பைஹக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு யாரு? சஹாபி. அவங்க கட்டளை போடுறாங்க, அஞ்சு தர்வீஹாக்கள் தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லி. தரு தர்வீஹா அப்படின்னு சொன்னால் இப்போ தராவீஹ்ன்னு சொல்கிறோம்ல, அதுதான் தர்வீஹா. தர்வீஹா அதற்கு பன்மை தராவீஹா. ஏன் இதுக்கு இப்படி ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னால் இளைப்பாறுதல்னு ஒன்று இருக்கிறதுனால. சரி, இந்த தராவிங்கிற வார்த்தை சஹாபா பெருமக்கள் காலத்திலே இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு பெயர் வைக்கப்பட்டதுக்கு இந்த வார்த்தையை கொண்டு காரணம் என்ன? தராவின்னா இளைப்பாறுதல். ஒவ்வொரு நாலு ரக்காத்துக்கு மத்தியில் இளைப்பாறுவாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இருபது ரக்காத்துகள் தொழுகிறாங்க. அப்போ நாலு ரக்காத்து முடிஞ்சுட்டா கொஞ்சம் நேரம், அப்புறம் இன்னொரு நாலு ரக்காத்து முடிஞ்சுட்டா அப்புறம் கொஞ்சம் நேரம், இப்படி இளைப்பாறுதல்ங்கிறது அதில் உண்டு. அதனால தான் அதுக்கு தராவி. எந்த அளவுக்கு தெரியுமா இளைப்பாறுதல்? மக்காவில் அந்த காலத்தில் இருபது ரக்காத்து நடக்கும்போது அந்த இடைவெளியில் நாலு ரக்காத்து முடிஞ்சவங்க கொஞ்சம் நேரம் ஓய்வு கொடுப்பாங்கல்ல, அந்த நேரத்தில் தவாஃபே செஞ்சு முடிச்சிருவாங்களாம். சில பேர் உட்காந்துருப்பாங்க, சில பேர் இப்போ தான் நேரம் இருக்குதே ஒரு தவாஃபு முடிச்சிருவோம், ஏழு தடவை சுற்றுறது தான் ஒரு தவாஃபு, அதே ஒரு தவாஃபு செஞ்சு முடிச்சிருவாங்க பார்த்துக்கணுங்களேன். அந்த அளவுக்கு இடைவெளி கொடுப்பாங்க. அந்த இடைவெளி காலத்தில் தான் நம்ம பகுதிகளெல்லாம் துவா ஓதுறாங்க, தஸ்பியாத் ஓதுறாங்க, ஹலீஃபாக்களுடைய பேர்கள்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க பேர், உமர் இல்லாதவங்க பேர், இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் செய்கிறாங்க? சில பேர் என்னங்க பித்யாத்தை செய்கிறீங்கம்பாங்க. கிடையாதுங்க, இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள அதான் செய்கிறாங்க. ஏன் நாலு ரக்காத்து ஒரு தடவை சலாம் கொடுத்தோன்னே துவா ஓதுறாங்கல்ல, அந்த திக்கில் துவா வருதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது தானே, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இறை நம்பிக்கையாளர்களை தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் நல்லா சொல்லிட்டான். நாலு ரக்கா தொழுதோம், அல்லாட்ட உதவி கேட்குறோம். இந்த வசனத்தின் அடிப்படையில் தானே உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால மார்க்கத்தின் அடிப்படையில் தான் செய்யப்படுது. தஸ்பீஹாத்து அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூட நீங்கள் தொழுகை முடித்து விட்டால் திக்ரு செய்யுங்க என்று சொல்லுகிறான் அல்லவா? தஸ்பீஹ் செய்கிறதும் திக்ரு தான். அதே போல் பாருங்க, ஹலீஃபாக்களுடைய பெயர்களை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், அந்த இடத்தில் அவருடைய பெயரை சொல்வது மிக மிக பொருத்தமான ஒன்று. ஏன்? தராவி தொழுகையில் குர்ஆன் ஷரீஃப் முழுவதும் ஓதப்படுது, பார்த்துருப்பீங்க. ஹாஃபிஸாபா வச்சு தான் தொழுகையை நடத்துவாங்க. குர்ஆன் ஓதப்படுகிறது. குர்ஆன் ஓதப்படுகிற இடத்துல நான்கு ஹலீஃபாக்களுடைய பெயர்களை கூறுவது என்பது மிக பொருத்தமான ஒன்று. ஏன் தெரியுமா? இந்த குர்ஆன், இப்போ நம்மகிட்ட இருக்க குர்ஆன், இதை நமக்கு தொகுத்து தந்தது யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தானே. சரி, இதை தொகுக்கணும் அப்படிங்கிற ஆலோசனையை கொடுத்தது யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தானே. சரி, அதுக்கு பிறகு எல்லாத்தையும் முறைப்படுத்தி பல பிரதிகள் எடுத்து பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பி வச்சாங்கல்ல, அது யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள் அல்லவா? இந்த குர்ஆன் வசனத்திற்கு நமக்கு விளக்கம் அளித்தது ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லவா? ஆகவே குர்ஆன் ஓதப்படுகிற இடத்துல இந்த ஹலீஃபாக்களுடைய பெயரை கூறுவது எவ்வளவு பொருத்தம் என்பதை நாம் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பொருளாதாரத்தை பற்றி பேசப்படுகிற இடத்துல பொருளாதார நிபுணர்களை சொல்லத்தானே செய்கிறோம், விவசாயிகள் மாநாட்டில் விவசாயம் சம்பந்தப்பட்ட நிபுணர்களை சொல்லத்தானே செய்கிறோம். அந்த மாதிரி தான் இங்கே ஹலீஃபாக்களுடைய பெயரும் சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரிங்க, இந்த தராவீஹி சில பேர் பிதாத்துங்கிறாங்கல்ல, இன்னைக்கு இங்கே சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய லீடராக இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய இப்னு தைமியாவே தராவீஹுங்கிறது சுன்னத்து அப்படிங்கிறாரு. சரியா போச்சா? அப்போ இவங்களுடைய கூட்டம்லாம் இப்போ முற்றம் அடிபட்டு போச்சு. நம்மெல்லாம் சொன்னாக்கா வேறு வகையான முத்த குத்துவாங்க, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, இமாம்களை பின்பற்றாங்க, என்ன அப்படின்னு சொல்லுவாங்கம்பாங்க. அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய, அவர்களுக்கு வழிகாட்டி என்று அவங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவரே அவருடைய கிதாபில் இக்திலாவு சிராத்துல் முஸ்தகீம் அப்படின்னு அவருடைய ஒரு கிதாப் இருக்குங்க. அந்த கிதாபில் இப்னு தைமியா சொல்றாரு, அம்மா ஸலாத்து தராவீஹி, அறிந்து கொள்ளுங்கள், தராவீஹுடைய தொழுகை என்பது ஃபலைசத் பிதாத்தன், அது பிதாத்து கிடையாது, பல் சுன்னத்துன், அது சுன்னத்து அப்படிங்கிறாரு. அவரும் சும்மா சொல்லலை, ஹதீஸை ஆதாரம் கொண்டு வர்றாரு அங்கேயே. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, இன்னல்லாஹ ஃபரல் அலைக்கும் சியாம ரமலான், அல்லாஹு தஆலா உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கணும் அப்படின்ட்டு. வசனன்து லக்கும் கியாமஹு, ஆனால் அந்த ரமலான் மாதத்தில் நின்று தொழணும் என்பதை உங்களுக்கு நான் சுன்னத்தாக்கி இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் நசாயிலே இருக்கிறது, அஹ்மதிலும் இருக்கிறது. இந்த ஹதீஸை தான் அவர் ஆதாரமாக கொண்டு வர்றாரு அந்த கிதாபில். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டதுனால தராவீஹ் தொழுகை சுன்னத்து தானே தவிர பிதாத்து அல்ல. இப்போ மற்ற இமாம்கள்லாம் இருக்குது, இன்றைக்கி சில பேர் பிதாத்துங்கிறாங்க. ஆனால் இந்த தொழுகை உண்டுன்னு யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தராவீஹ் தொழுகை உண்டுங்கிறாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தராவீஹ் தொழுகை உண்டு அப்படிங்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தராவீஹ் தொழுகை உண்டுங்கிறாங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தராவீஹ் தொழுகை இருக்குங்கிறாங்க. இவங்கெல்லாம் தராவீஹ் தொழுகை இருக்குங்கிறாங்க. இன்றைக்கு வஹாபிகள் தராவீஹ் தொழுகை இல்லைங்கிறாங்க. நம்ம யார் சொல்கிறத கேட்கறது? இந்த நாற்பெரும் இமாம்கள் சொல்கிறத கேட்கிறதா, வஹாபிகள் சொல்கிறத கேட்கிறதா? இதில் முடிவு பண்ணிடலாம்ல. சரி, இமாம் புகாரி இமாம் அவங்களாம் நமக்கு தெரியும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எவ்வளோ பெரிய இமாம். அவங்க புகாரி கிதாப் எழுதியிருக்கிறாங்கல்ல, ஹதீஸுடைய தொகுப்பு. அந்த கிதாபில் புகாரிலேயே கிதாபு ஸலாத்தி தராவீஹி, தராவீஹ் தொழுகையினுடைய பாடம் என்று ஒரு பாடத்தை போட்டுக்கிறாங்க புகாரியில். அப்படின்னா புகாரி இமாம் தராவியை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதே போல் முஸ்லீம் இமாம் அவங்க முஸ்லீம்ங்கிற கிதாபுல வஹுவ தராவி, அந்த ரமலான் மாதத்தில் நின்று தொழுகிறோம் அல்லவா, அந்த ஹதீதை கொண்டு வந்துட்டு வஹுவ தராவி, அந்த தொழுகை தான் தராவி தொழுகை. இப்போ புகாரி இமாம் சொல்கிறாங்க தராவி தொழுகை உண்டு, புகாரி சொல்லுது. முஸ்லீம் இமாம் சொல்கிறாங்க தராவி தொழுகை உண்டு அப்படின்னு, இது முஸ்லீம் கிதாப் நமக்கு சொல்லுது. அப்படியானால் புகாரி இமாம் சொல்கிறதை எடுக்கிறதா, வஹாபியல் சொல்கிறதை எடுக்கிறதா?
முஸ்லீம் இமாம் சொல்றதை எடுக்கிறதா, வஹாபி சொல்றதை எடுக்கிறதா? அப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும் புகாரி இமாம் சொல்கிறது தான் எடுக்கணும். நீங்கள் சொல்றீங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க தராவி தொழு இருக்குன்னு. நான் சொல்லலை, புகாரி கிதாப் எடுத்து பாருங்கள், அதில் அவங்களே அதை சொல்லி காட்டுறாங்க. அதனால் ரமலான் மாதத்தில் இறைவன் நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கிற நம்முடைய பாவங்களையெல்லாம் அழித்து நம்மளை புனிதர்களாக மாற்றுவதற்கு அற்புதமாக ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் அதை கொடுத்துருக்கிறான். அதை பயன்படுத்த வேண்டும். இருபது ரக்காத்துகள் தொழ வேண்டும். முடியாதவங்களை பற்றி பேச்சு கிடையாது, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தொழட்டும். முடிஞ்சவங்க இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா ரமலான் மாதம்ங்கிறது இந்த ரமலான் விட்டுட்டா இனி அடுத்த ரமலான் தான். அதனால் இப்போ உள்ள ரமலானை அல்லாஹ்வுடைய உதவியினால் பயன்படுத்தி இருபது ரக்காத்துகளும் ஒவ்வொரு நாளும் தொழுங்க. அல்லாஹ் தாலா அந்த நசீபையும் தௌஃபீக்கையும் நமது அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலா யாசீன் ஹபீபில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா த்வாஹா ரசூலில்லாஹ்.